உன் மாதா பிதா தான் உனக்கு உலகம் தெய்வம். இந்த பாரத பூமியில கன்னியாகுமரி தொட்டு அந்த இமயமலை வர இது தவறு அப்படின்னு சொல்றது யாரும் கிடையாது. சிவன் சொத்து நம்ம உடல், இதை அழிகிறதுக்கு தான் நீ ஆன்மீக வழிபாடு பண்ற. ஆனா உடம்பும் ஆத்மாவும் ஒண்ணு. சபரிமலைக்கு மாலை போட்டவங்க இந்த பஸ்பத்தை எடுத்து பூசிட்டா உனக்கு ஐயப்பனோட அனுகிரகம் கிடையாது. அதாவது சக்கரத்தால் சக்கரத்தை எரிந்து அன்பு கொண்டு உருவாக்கிய ராமேஸ்வரம், அயோத்தி இந்த ராமேஸ்வரம் தான். அப்ப நீ சபரிமலைக்கு மாலை போடுவ, இன்னொரு குரூப் நான் பழனிக்கு மாலை போட்டிருக்கேங்கிற. ஆனா ரெண்டு ஒண்ணுன்னு உங்களுக்கு தெரியாது. உனக்கு நரகம் என்பது உன்னை எரிச்சா நரகம், உன்னை மண்ணில புதைச்சிட்டா சொர்க்கம். நீ மறுபடியும் உதயமாய் உதயமாய் வந்து கொண்டே இருப்பாய். ஆம்பல் தான் அசுரனோட இது, சந்தன குங்குமம் தான் தேவர்களோட இது. என்றால் சமுத்திரம், சோழன் என்றால் சந்திரன், பாண்டியன் என்றால் தெய்வ யானை. சித்தரு கோடி பேர் வந்தாலும் குரு ஒருவன் தான். என்ன பயங்கரமான சுக வாழ்க்கையெல்லாம் கிடையாது. நீ மறுபடியும் மனிதனா பிறப்ப, அதுக்கு பேரு சொர்க்கம். நீ உன் உடம்ப எரிச்சிட்டா அது நரகம். நீ மறுபடியும் காக்கா பிறவி, பன்றி பிறவி, நாய் பிறவி. பஞ்சாட்சர மந்திர சூட்சம அனைத்தும் நாம் அறிவோம். அந்த உலகத்துக்கு இந்த ஐயப்பனோட கதை தெரியாது. இந்த உலகத்துக்கு இந்த சிவனோட கதையும் உலகத்துக்கு தெரியாது. இந்த கிருஷ்ணரோட கதையும் உலகத்துக்கு தெரியாது. உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம, சரஸ்வதி நாராயண நம, சரஸ்வதி நாராயண நம. அதாவது இந்த பாரத பூமியில ஐயப்பனோட கதை அது இந்த தென் தேசத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ஐயப்பனோட கதை தென் தேசத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா சபரிமலை ஐயப்பன் சபரிமலையில தான் இருக்கிறார். சபரிமலையில தான் ஐயப்பன் இருக்கிறாரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் ஐயப்பன் எப்படி பிறந்தார் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு புராண வரலாறு, ஒரு கதையாக சொல்லுவாங்க. ஒரு அரக்கன் சிவனை நோக்கி தவம் இருக்கிறான். சிவனை நோக்கி தவம் இருக்கிறான். அப்ப சிவன் வந்து அவனுக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்னப்பா வர வேண்டும் அப்படின்னு கேட்டா, நான் என்னோட 3 விரலை யாரு சிரசுல வைக்கிறனோ அவங்க சிரசு வெடிச்சு இறந்து போவாங்க அப்படிங்கிற ஒரு வரம் வேணும். யாரு சிரசில் இந்த 3 விரலை வைக்கிறோமோ அவங்க சிரசு வெடிச்சு இறந்து போகணும் அப்படிங்கிற ஒரு வரம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சிவனை நோக்கி அந்த அரக்கன் கேட்பானாம். இது நான் கேட்ட கதை தான். ஆனால் அந்த கதையில பொருள் யாருக்கும் தெரியல. நானும் இதை போல கேட்ட கதை. அப்ப எனக்கு அந்த கதையில இருந்து எனக்கு புலப்படுற பொருளை உங்களுக்கும் புலப்படணும் இல்லையா, அதுக்கு வேண்டி சொல்றேன். அப்போ சிரசு வெடிச்சு போயிடணும் அப்படிங்கிற ஒரு வரம் சிவன்கிட்ட கேட்கும்போது சிவன் அந்த அரக்கனுக்கு வந்து அந்த வரத்தை கொடுத்துருவாப்புல. அப்போ இந்த வரம் உண்மையா அப்படின்னு தெரியதுக்கு சிவனோட சிரசில் நான் வைக்கணும் அப்படிங்கும்போது சிவன் பயந்து ஓடி இந்த அரளி மூட்டு, அந்த அரளி மூட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுவார். அப்போ கிருஷ்ணர் அந்த வழியா வருவாராம்.
என்ன சிவபெருமானே இப்படி ஒளிஞ்சிருக்கியே என்னன்னு கேட்கும்போது, நான் ஒரு அரசன் என்ன நோக்கி தவம் இருந்தான், அவனுக்கு ஒரு வரம் வேணும்னு கேட்டால் அந்த வரத்தை நான் கொடுத்தேன். என்ன வரம்னு கேட்டா, யாரு சிரசில் நான் கை வைத்தாலும் அவங்க சிரசு வெடிச்சு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு வரம் கேட்டா நான் கொடுத்துட்டேன். கொடுத்த பிறகு அவன் என் சிரசிலே வைக்க வர்றான், அதனால பயந்து போய் நான் இங்க ஒளிஞ்சி இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணரிடம் சிவன் முறையிடுவாராம். உடனே கிருஷ்ணன் அந்த அரக்கனை அழிப்பதற்கு ஒரு பெண் வேடம் அணிஞ்சு அந்த அரக்கன்கிட்ட போய், நீ என்ன அடையணும்னா உன் விரலை எடுத்து நெத்தியில வை அப்படின்னு சொல்லும் போது அந்த அசுரன் இந்த அழகுல மயங்கி அவன் தான் விரலை எடுத்து சிரசில வச்சிருவானாம். சிரசில வச்ச உடனே அவன் சிரசை வெடிச்சு மறைஞ்சிருவான், இறந்துருவான். உடனே சிவன் வந்து இந்த பெண் வேடம் அணிஞ்சிருக்கிற கிருஷ்ணரை பார்க்கும்போது சிவனுக்கு மோகம் உண்டாயிருமா. மோகம் உண்டாகும் போது கையில் கையப்பன் பிறந்தான், அதாவது ஐயப்பன் பிறந்தாங்கிற இந்த புராண வரலாறை தான் உலகமே சொல்லும். உலகமே சொல்லணும்னா இந்த உலகத்துக்கு இந்த ஐயப்பனோட கதை தெரியாது, இந்த உலகத்துக்கு இந்த சிவனோட கதையும் உலகத்துக்கு தெரியாது, இந்த கிருஷ்ணரோட கதையும் உலகத்துக்கு தெரியாது. ஏன்னா நீங்க கேட்டறிஞ்ச போல நானும் கேட்டறிஞ்ச ஒரு கதை தான். அப்ப இந்த சிரசு வெடிச்சு அந்த அசுரன் இறக்குறான் இல்லையா, அந்த சிரசு வெடிச்சு அசுரன் இறக்கக்கூடிய பொருள் என்ன? அப்போ இந்த விபூதி என்பது மூணு விரலை கொண்டு சமர்ப்பணம் சமர்ப்பணம் அப்படின்னு இந்த மூணு விரலை கொண்டு நம்ம பூசுறோம் சமர்ப்பணம்னு. அது இப்படி பூசக்கூடாதான். இப்படி பூசும் போது இந்த தோள்கள்ல அந்த விபூதி என்பது விழணுமா. அப்ப விபூதி பூசும் போது சமர்ப்பணம் நமச்சிவாய இப்படின்னு பூசுனா சிவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. அப்போ இந்த மூணு விரலை சிரசில் வச்சா சிரசு வெடிச்சிரும் அப்படின்னா, சிரசு எப்ப வெடிக்கி, யாருக்கு வெடிச்சிருக்குன்னு கேட்டா, ஒரு உடலை கொண்டு போய் எரிமேடையில வச்சு எரிக்கிற பத்தியா, அப்ப இந்த சிரசு வெடிச்சிட்டு, சிரசு வெடிச்சிட்டு இது நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த இடுகாட்டுல இந்த நடக்கிறது எல்லாம் அப்போ அந்த அசுரனை தான் குறிக்கும். அப்போ உன் மாதாபிதாவை அசுரனை ஆக்காத, உன் மாதாபிதா தான் உனக்கு உலகம் தெய்வம். அப்ப அந்த மாதாபிதாவோட உடல் என்பது பிரம்மம் அகம், இதை அழியாம பாதுகாத்துக்கோ. ஆனா மாதாக்கு பிதாக்கு நாம் செய்யக்கூடிய கடமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கள தெய்வமா வழிபாடு பண்ணு, அவங்கள தெய்வமா வழிபாடு பண்ணுங்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஆலயங்கள்.
தஞ்சை பெரிய கோயில் சோழ மன்னன் கட்டினான். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பாண்டிய மன்னன் கட்டினான். ராமேஸ்வரம் சேதுபதி மன்னர் கட்டினாரு. இப்படி எல்லா ஆலயங்களை வந்து ஒவ்வொரு இதா சொல்லும் போது அப்ப இந்த அரச குடும்பம் எல்லாம் அவங்க மாதா பிதாவை ஆலயமா ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த ஆலயத்தை நம்ம போய் வழிபாடு பண்றோம்னா அது அந்த அரசனோட மாதா பிதாக்கு ஆலயம் கட்டின ஆலயத்தை நாம் வழிபாடு பண்றோம். ஆனா நம்ம மாதா பிதாக்கு என்ன செய்யறோம்? ஏன்னா முருகன் மாம்பழம் கிடைக்காத கோவப்பட்டு போனா பார்வதி தேவி உன் சரீரத்தில் ஓடுற பால் என்னோட ரத்தம், அதை கக்கிட்டு போ, சதையை விட்டுட்டு போ அப்படின்னு பார்வதி தேவி சொன்னதா இந்த புராண வரலாறுல சொல்லுவோம். ஆனா தாய்க்கு தலைவலி, தாய்க்கு தலைவலிக்கு புலிப்பால் அருந்தினா தான் தலைவலி போகும். புலிப்பால் எடுப்பதற்கு ஐயப்பன் போனாரு. அப்ப ரெண்டும் இந்த பால் சம்பந்த கதை. தான் தாயிட குடிச்ச பாலை கக்கிட்டு போன்னு சொன்னது முருகனுக்கு, தான் தாயின் தலைவலியை போக்குவதற்கு புலிப்பால் எடுக்க போனது ஐயப்பன். அப்ப ஐயப்பன் என்ன, அந்த முருகன் என்ன, இது இந்த பாரத பூமியில தெரியாது. ஏன்னா வடநாட்டுல கார்த்திகை பகவான், கார்த்திகை பகவான் அப்படின்னு சொன்னா அது முருகனை தான் குறிக்கும். ஆனா இதே இமயமலையில ஐயப்பங்கிற கதாபாத்திரம் எங்கேயுமே இல்லையே. இப்பதான் கர்நாடகா, ஆந்திரா எல்லாரும் மாலை அணிஞ்சிட்டு வர்றாங்க. நம்ம ஊர்ல ஒரு பெரியவர் அவர் சாந்தி ஆகிட்டா நம்ம என்ன செய்வோம்? அவருக்கு ஒரு மாலை, ஒரு மலர் வரி வாங்கி கொண்டு வைப்போம், ஒரு பூ பொக்கையை கொண்டு வைப்போம். எப்படினாலும் ஒரு பெரியவர் இறந்துட்டாருங்க, அவருக்கு ஒரு மாலை அணியும் இப்படின்னு நம்ம செய்வோம். அப்ப ஐயப்பனுக்கு நான் மாலை அணிஞ்சிருக்கிறேன், ஐயப்பனுக்கு மாலை அணிஞ்சிருக்கேன்னா ஐயப்பன் சாந்தியான இடம் சபரிமலை. ஐயப்பன் சாந்தியான இடம் சபரிமலை. ஒரு குடும்பத்தை விட்டு கோவப்பட்டு போனது கடைசியில இடுகாட்டுக்கு தான். அந்த இடுகாட்டுல சரீரம் அழியாம பாதுகாக்கிறது தான் இந்த மனித இனத்துக்கு ஆன்மீகங்கிற ஒரு கதையை உருவாக்குச்சு. ஆனா இந்த பாரத பூமியில கன்னியாகுமரி தொட்டு அந்த இமயமலை வர இது தவறு அப்படின்னு சொல்றது யாரும் கிடையாது. ஆனா சொல்லுவாங்க, வள்ளலாரோட ஒரு மார்க்கம் சமாதி பண்றது, இவங்களோட மார்க்கம் சமாதி பண்றது. ஆனா நம்மளோட மார்க்கம் எரிக்கிறது. எரிச்ச அஸ்தியை கொண்டு போய் இந்த ராமேஸ்வர சமுத்திரத்துல கரைச்சா அவங்களுக்கு மோட்சி, முக்தி, ஞானம். இது அறியாம உள்ள தவறு. அப்ப இந்த சிவன் அரளி மூட்டுக்குள்ள ஒளிஞ்சாரு. அப்ப இந்த கிருஷ்ண பரமாத்மா வந்த கதை என்ன? அப்ப இந்த ஐயப்பனோட கதை என்னன்னா, இந்த ஐயப்பனை தான் அங்க சிவன்கிறோம், இந்த ஐயப்பனை தான் சிவன்கிறோம். அப்ப அஞ்சு மலை கடவுள், அஞ்சு மலை கடவுள் ஐயப்பன் தான். ஆறு படை வீடு முருகன், ஏழு மலை திருப்பதி. அப்ப இந்த எல்லா மலையும் ஒரே ஆளை தான் குறிக்கும். அந்த ஒரு ஆளை தான் இந்த அண்டம் என்பது அறியணுங்கிறது. இந்த அண்டம் என்பது அந்த ஒரு ஆளை அறியணும்.
அப்ப கிருஷ்ண பரமாத்மா தான் அசுரனை அழிக்கிறது. ஆனா வரத்தை எந்த சிவன் கொடுத்தாரு? அதாவது சிரசு, அதாவது இந்த மூணு விரல நீ விபூதி எடுத்து இந்த நெத்தியில அணிஞ்சிட்ட உன் சிரசு வெடிச்சதுக்கு சமம். உன் சிரசு வெடிச்சதுக்கு சமம். ஆனா நீ செய்யற தவறு உன் பிள்ளைகள் செய்யும், அவன் வாரிசு செய்யும். இப்படி வம்ச வம்சமா சிவன் சொத்து நம்ம உடல், இதை அழிகிறதுக்கு தான் நீ ஆன்மீக வழிபாடு பண்ற. இதை அழியாம பாதுகாக்கிறதுக்கு தான் ஆண்டவன் ஆலயம் இப்படி எல்லாம் முன்னோர்கள் உருவாக்கி வச்ச கதை. அந்த கதையெல்லாம் நீ படிச்சுட்டு நீ செய்யற தவறு என்ன? ஏதோ இறந்துட்டாருங்க, உடனே கொண்டு போய் எரிச்சு அஸ்தியை கரைச்சி ஒரு பிராமணரை கூப்பிட்டு அந்த ஆத்மாக்கு மோட்சம் கிடைக்கும். அவரு கட்டமெல்லாம் போட்டு வரைஞ்சு ஆத்மாக்கு மோட்சம். பிரம்ம ஞானம், உன் பிரம்மத்தை அறிஞ்சாதான் ஞானம். சரீரத்தை கொண்டு எரிச்சிட்டு நீ எந்த ஆத்மாக்கு நீ மோட்சத்தை தேடுற? அப்ப ஆத்மா வேற உடல் வேற நீ எடுத்துக்கிட்ட. அந்த ஆத்மா தான் உடலா வளருது. அந்த ஆத்மா தான் உடலா வளருது. அதுக்கப்புறம் வளர்ச்சி கிடையாது. மறுபடியும் மண்ணுல மறைச்சா மறுபடியும் அந்த ஆத்மா மறுபடியும் ஒரு தோற்றம் எடுத்து வரும். ஆனா ஆத்மாக்கு அழிவு கிடையாது, உடம்புக்கு அழிவு உண்டு. ஆனா உடம்பும் ஆத்மாவும் ஒண்ணு அப்படின்னு உன் ஆன்மீக குருமார் யாரும் சொல்லியிருக்காங்களா? கிடையாது. ஏன் கிடையாதுன்னு சொன்னா, இங்க சபரிமலைக்கு மாலையை போட்டுட்டு நேரா குடும்பத்துக்கு போறது கிடையாது. சபரிமலைக்கு மாலையை போட்டு நான் பழனிக்கு போட்டா, ராமேஸ்வரம் போட்டா, காஞ்சிபுரம் போட்டா, திருவண்ணாமலை போட்டா, திருப்பதி போட்டாங்கிறான். அப்போ இந்த சபரிமலைக்கு மாலை போட்டவங்க இந்த பஸ்பத்தை எடுத்து பூசிட்டா உனக்கு ஐயப்பனோட அனுகிரகம் கிடையாது. நீ சபரிமலைக்கு சந்தனம் குங்குமம், சந்தனம் தான், சந்தனம் தான். நீ இந்த பஸ்பத்தை எடுத்து அசுரன் போல நீ அணிஞ்சிட்டன்னா அது உன் சிரசு வெடிக்கிறதுக்கு சமம். அந்த சிரசு வெடிக்கிறதுக்குள்ள நீ பிள்ளையார் சுழி போட்டுக்கிடுத. திருநீர் உன்னோட சரீரம், அது நீரிலிருந்து உருவாகுச்சு, அது நீரோட நீரா கலக்கணும். அதுக்கு தான் தீர்த்த கதை. தீர்த்தத்துல நம்ம நீராடுனா நாம் புனிதமாகிருவோம். உன் சரீரம் என்பது நீர், அதை நெருப்புக்கு இரையாக்கிறாத. இப்படிங்கிறது தான் இந்த இறை வழிபாடு மார்க்கங்கள். ஆனா இந்த மார்க்கங்கள் எல்லாமே மனித கத்திருக்கிற அதுல இருக்கு பொருள். ஆனா என்ன பொருள் தான் மனிதனுக்கு தெரியாது. ராமேஸ்வரத்துல சிவலிங்கம் தோன்றது காரணம் யாரு? அகத்தியர். அகத்தியர் இருக்க போய் தான் ராமேஸ்வரத்துல இப்படி ஒரு ஆலயம். ஆனா இந்த ராமேஸ்வரத்துல ஆலயத்தை நம்ம என்ன சொல்றோம்? பாரத பூமியில 12 ஜோதிர்லிங்கத்துல ஒரு ஜோதிர்லிங்கம் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் ஒரு ஜோதிர்லிங்கம். மிச்சம் 11 ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கு, ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவீங்க. முதலும் இங்கதான், முடிவும் இங்கதான். முதலும் இங்கதான், முடிவும் இங்கதான். அதாவது சக்கரத்தால் சக்கரத்தை எறிந்து அன்பு கொண்டு உருவாக்கிய ராமேஸ்வரம்.
அதுக்கு தான் வில்வண்டி தீர்த்தம் அம்பு கொண்டு உண்டாக்கிய ஒரு ஆலயம் தான் ராமேஸ்வரம். சரீரம் என்பது வில்லு, உன் கண் என்பது அம்பு. அப்ப இந்த சரீரமும் இந்த கண்ணும் இந்த பூமிக்கு தான் சொந்தம். ஆனா உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க? நீ என்ன நினைச்சுக்கிட்ட? ராமர் பிறந்தது அயோத்தி, அயோத்தி தானே? அப்போ இந்த அகத்தியர் அந்த காவை எடுத்துட்டு யோ வச்சா அயோத்தி. அயோத்தி யார்? அந்த யோவை எடுத்துட்டு கா வச்சா அகத்தியர். அப்போ இந்த யோ கா, அப்ப யோகா. அப்ப இந்த அகத்தியர் ஒண்ணு, இந்த அயோத்தி ஒண்ணுன்னு உனக்கு தெரியாது. அயோத்தி இந்த ராமேஸ்வரம் தான். ஏன்னா அகத்தியர் இருக்க போய் தான் உன் ராமனுக்கு கதை. அகத்தியர் இல்லைன்னா உன் ராமனுக்கு கதை கிடையாது. ராவணன் தான் கதாநாயகன். நீ எந்த ஆலயத்துல போய் நீ சிவ பூஜை செஞ்சாலும் அது ராவணனுக்கு தான் பொருந்தும். ராவணனே சரவணன், சரவணனே ராவணன். அப்ப நீ சபரிமலைக்கு மாலை போடுவ, இன்னொரு குரூப்பு நான் பழனிக்கு மாலை போட்டிருக்கேங்கிற. ஆனா ரெண்டு ஒண்ணுன்னு உங்களுக்கு தெரியாது. நீ பழனிக்கு போனா சித்தநாதன் கிட்ட விபூதி வாங்குற, கந்த விலாசுல விபூதி வாங்குற. அவங்க விபூதிக்கு ஃபேமஸ், அவங்க கோடி கோடியா சம்பாத்தியம் பண்ணிட்டாங்க. ஆனா உனக்கு அந்த கோடி என்னன்னு உனக்கு தெரியாது. கோடி கோவில்லு உன் சரீரம் தான். அப்போ ஐயப்ப வேற, முருகன் வேற, அகத்தியர் வேற, விநாயகர் வேற. பார்வதி தேவி தான் தேகத்திலிருந்து ஒரு குழந்தையை உருவாக்கினா, அந்த குழந்தைக்கு பேர் பிள்ளை. அது சிவன் தலையை கிள்ளிட்டாரு. அதுக்கப்புறம் ஆணை முகம் வந்தது. அப்ப முதல் முகம் என்ன? ரெண்டாவது ஆணை முகம் வந்தது. அப்ப ஆணை முகம் தான் மூத்தது அப்படின்னு சொல்லும் போது, அப்ப ஆணை முகம் வர்றதுக்கு முன்னாடி அந்த பிள்ளையோட முகம் என்ன? அந்த பிள்ளைய தானே நீ சொல்ற. விநாயகனுக்கு இளையது முருகங்க, முருகனுக்கு இளையது ஐயப்பங்க. அப்ப அகத்தியர், அகத்தியர் யாரு தோற்றி வைத்தா? அகத்தியர் இந்த பூமியில அந்த அகத்தியர் கதாபாத்திரம் எப்படி உருவாகுச்சு? அகத்தியர் சைவமோ வைணவமோ? அகத்தியர் சைவமோ வைணவமோ? அது எப்படி? அகத்தியர் சைவம் தாங்க, சிவன் தான் தோற்றி வைத்தாரு. அப்ப நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம் உலகத்துல உச்சரிச்சது அகத்தியர். நமச்சிவாய அஞ்சு முகம். இந்த அஞ்சு முகம் தோன்றப்பட்டது மகா விஷ்ணுல இருந்து. அந்த விஷ்ணுல இருந்து யாங்கிற ஒரு முகம் தான். யா யாம் இருக்க பயமேன், அதான் சிவலிங்க வழிபாடு. நீ உன் சரீரத்தை மண்ணுல மறைச்சி ஒரு அடையாள சிவலிங்கம் வச்சிட்டா உனக்கு அழிவு கிடையாது. நீ கேப்பார் பேச்ச கேட்டு உன் மாதா பிதா நீ என்ன செய்யறியோ அதான் நாளைக்கு உனக்கு நடக்கும், உன் பிள்ளைகளுக்கு நடக்கும், அதோட தலைமுறை பூரா அழிஞ்சு போகும். ஆனா இதை நீ செஞ்சிட்டு நீ எந்த சிவாலயத்துல போய் பூஜை பண்ணாலும் நடக்காது. உனக்கு நரகம் என்பது உன்னை எரிச்சா நரகம், உன்னை மண்ணில் புதைச்சிட்டா சொர்க்கம். நீ மறுபடியும் உதயமாய் உதயமாய் வந்து கொண்டே இருப்பாய். இதான் இதோட பொருள். அப்ப ஆணுக்கு பிறந்தது ஆறு கனலில் தோன்றிய ஆறு முகங்கிற சிவன் ஆணு தானே, ஆணுக்கு பிறந்தது முருகங்கிற. அப்ப சிவனும் கிருஷ்ணனும் ஆணு தானே, அப்ப ஆணுக்கு பிறந்தது ஐயப்பங்கிற. அப்ப பார்வதிக்கு மட்டும் எப்படி விநாயகர் பிறப்பாரு?
விநாயகர் பார்வதிக்கு மட்டும் எப்படி பிறப்பாரு? கிருஷ்ணனுக்கும் சிவனுக்கும் தோன்றியது ஐயப்பன். ஆண் சிவன், சிவன் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஆறு முகங்கிற. அப்ப ஆணுக்கு பிறந்த கடவுள் யாரு? முருகனா ஐயப்பனா? அப்ப பார்வதி தேவி தான் தேகத்திலிருந்து ஒரு குழந்தையை உருவாக்கினா. அப்ப அந்த குழந்தை யாரு? குழந்தை முகம் முதல்ல, ரெண்டாவது ஆணை முகம் வந்தது. அப்ப ஆணை முகம் என்ன, குழந்தை முகம் என்ன? பிரம்மாவோட அஞ்சு முகம், அஞ்சு முகத்தை ஒரு முகம் சிவன் கிள்ளிட்டாரு. அந்த சிவன் கிள்ளின முகம் தான் சிவலிங்க வழிபாடு. இப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. அதாவது சபரிமலைக்கு மாலை போடுறவங்க சந்தனம் தான் தொடணும். முருகன் ஆலயத்துக்கு போறவங்க சந்தனம் குங்குமம் தான் தொடணும். புரியுதா? அப்ப இந்த பஸ்மம் என்பது அசுரனோட கூட்டாளிகள். அப்ப நானும் விபூதியை பூசி காட்டியிருப்பேன். அது உங்களை புரிய வச்சதுக்கு, உங்களை புரிய வச்சதுக்கு. அதாவது சாம்பல் தான் அசுரனோட இது, சந்தன குங்குமம் தான் தேவர்களோட இது. அப்ப தேவர்கள் ஆளா இருக்க போறீங்களா, அசுரனோட ஆளா இருக்க போறீங்களா? அப்ப அசுர கூட்டம் தான் அந்த நாட்டுல பெருத்து போச்சு. 40 கோடி பேர் கும்பமேளாக்கு கூடுறாங்க. எப்ப முக்தி யாருக்கு சொந்தம்? உன் சிவனுக்கு சொந்தமா, இல்ல அந்த மகாவிஷ்ணுக்கு சொந்தமா? யாருக்கு சொந்தம்? சக்தியே முக்தி, முக்தியே சக்தி, சக்தியே முருகா, முருகா சக்தி. அப்ப இந்த முருகன் யாரு? பார்வதி தோற்றி வச்ச அந்த பிள்ளை யாரு? ரெண்டு ஒண்ணு. அப்ப ஆணை முகம் என்ன, அந்த குழந்தை முகம் என்னன்னா பிள்ளையாரு விநாயகி, திருவிளையாடல் வி. அந்த வி தான் இந்த உலகமே. வில் என்பது சரீரம். அதுதான் விநாயகி, விநாயகன், வைஷ்ணவி. அந்த விங்கிற எழுத்து ஒவ்வொரு மனிதனும் சரீரம் தான். இதை ஒவ்வொரு மனிதனும் புரிஞ்சுக்கிடணும். நான் ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் இப்ப இருக்கிறது ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் தான். நான் அந்த ராமேஸ்வரத்தில் 1008 சுத்து, இந்த நாலு பிரகாரம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு நாலு பிரகாரம், தெற்கு வடக்கு என் கணக்கில் கிடையாது, கிழக்கு மேற்கு. இந்த கிழக்கு மேற்கு கோபுரத்தை 1008 தடவை சுத்திட்டு நான் இந்த ராமேஸ்வரத்தை விட்டு போவேன். புரியுதா? அப்ப இப்ப பேசுறதும் இந்த 1008 சுத்தி முடிச்சிட்டு பேசுறதும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். புரியுதா? இப்ப ஏன் நான் சொல்லி வர்றோம்னு கேட்டீங்கன்னா, இந்த அகம், இந்த அகம் பிரம்மம், இந்த அகம் பிரம்மத்தை வச்சுட்டு பேசியே ஆகணும். இது என் தலை விதி. ஆனா அந்த விதியைத்தான் நீ விபூதின்னு சேர்த்துக்கிடுத. விபூதி விதி. ஆனா விபூதி அப்படின்னு சொன்னா சாம்பல் ஆகிறதா இல்ல, நீரோட நீரா கலக்கணும், நீரோட நீரா கலக்கணும். உன்னை மண்ணுல மறைச்சா சரி, அது நீர் நெருப்பு எல்லாமே வந்து உன்னை ஆட்கொண்டுரும். ஆனா நீ இந்த பச்சை சரீரத்தை நீ அக்னியில போட்டு எரிக்கும் போது உன் சிரசு வெடிக்கும், உன் கண்ணு வெடிக்கும், உன் புத்தி வெடிக்கும்.
புரியுதா? முக்கண்ணு, இந்த முக்கண்ணை நீ அழிக்க கூடாதுங்கிறது தான் இந்த ஆன்மீக வழிபாடு. ஒவ்வொரு ஆலயங்களுக்கு அரசனோட பேரு சேர, சோழ, பாண்டிய. ஆனா நீ சேரன்னா ஒரு கதையா உருவாக்கி உனக்கு சினிமா மூலமா காட்டியிருப்பாங்க, அதான் நம்புவேன். சேரன் என்றால் சமுத்திரம், சோழன் என்றால் சந்திரன், பாண்டியன் என்றால் தெய்வ யானை. அந்த தெய்வ யானை முகத்துக்கும் நம் முகத்துக்கும் ஒரு பந்தம் உண்டு. இது மனிதனா இருக்கிறவன் தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோங்கிறது தான். சித்தரு கோடி பேர் வந்தாலும் குரு ஒருவன் தான். ஆனா அந்த குரு வந்து எப்பா இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னா எனக்கு உணர்த்துவாரு. உனக்கு உணர்த்துறது எல்லாம் நரகத்துக்கு தான். சொர்க்கம் நீ புகர மாட்ட. சொர்க்கம்னா என்ன? பயங்கரமான சுக வாழ்க்கையெல்லாம் கிடையாது. நீ மறுபடியும் மனிதனா பிறப்ப, அதுக்கு பேரு சொர்க்கம். நீ உன் உடம்ப எரிச்சிட்டா அது நரகம். நீ மறுபடியும் காக்கா பிறவி, பன்றி பிறவி, நாய் பிறவி. நீ சொல்றல்ல அந்த விலங்குக்கு 5 அறிவு, உனக்கு 6 அறிவுங்கல்ல. இந்த 6 அறிவுன்னு உனக்கு சொல்ல உரிமை உண்டுன்னா நீ 5 அறிவா மாறிடாத. 6 அறிவுல இருந்து மேல ஏற பாரு. நீ 6 அறிவுன்னு நீ சொல்லும் போது அந்த 6 அறிவுல இருந்து நீ 5 அறிவுக்கு போயிடாத. ஆனா அந்த 5 அறிவுன்னு ஒரு விலங்கை பார்த்து சொல்வதற்கு உனக்கு உரிமை கிடையாது. இதுதான் இதோட பொருள். ஐயப்பன் வேற முருகன் வேற கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். அகத்தியர் வேற விநாயகர் வேறன்னு கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா அந்த காக்காங்கிற கதாபாத்திரம் இருக்குல்ல, அந்த நீரை அழிச்சிடாத. நீரை அழிச்சிட்டா நீ காக்கா பிறவி. இன்னைக்கு தான் அகத்தியர் தவம் இருப்பாரு, அந்த பொன்னி நதியை ஒரு காக்கா கொட்டி விட்டுரும். அப்போ அகத்தியர் வந்து ஏய் குழந்தை, ஏய் சிறுவன் அப்படிம்பாரு. அப்புறம் அந்த குழந்தை விநாயகரா மாறும்னா முதல்ல குழந்தை முகம், அப்புறம் தான் ஆணை முகம். ஆனா இந்த ரெண்டு முகத்துக்கு வரமுன்னு குட்டி ஆணை முகம்தான். அந்த ஆணை முகம்தான் அப்பன். ஆணை முகன் அப்பன். நீ ஓவியம் மூலமா சிவன் நெற்றி கண்ணுல ஒரு கண்ணு கண்ணு, ஒரு புலித்தோல், ஒரு திரிசூலம் வச்சிருக்கதா சிவன் அப்படின்னு நீ எடுத்துக்கிட்ட. உனக்கு காட்டி தந்திருக்கிறாங்க, புரிஞ்சுக்கிட்ட. அப்ப அந்த உருவம் என்ன, அந்த சிவலிங்கம் என்ன? மறைஞ்சா மட்டும்தான் நீ சித்தராக முடியும், சிவலிங்கம் ஆக முடியும். நீ வாழும்போது அரி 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 அரி, இந்த அரி நீ சிவமா மாறணும். அதான் பஞ்சாட்சர மந்திர சூட்சம அனைத்தும் நாம் அறிவோம். பஞ்சாட்சர மந்திரம் சூட்சம அனைத்தும் நாம் அறிவோம். அப்ப நாம் அறிவோம் அப்படின்னு சொல்லும் போது இந்த பரம்பொருள் யாரை குறிக்கும்னா நாராயணால இருந்து தோன்றிய பஞ்சாட்சர மந்திரம் 5 முகம். இந்த 5 முகம் தான் நீ பிரம்மா பிரம்மாங்கிற. அந்த பிரம்மான்னு சொல்ற கதையை படைச்சவர் அவர். அவர் தொப்புல இருந்து 5 முகம் படைக்கு. அப்ப உண்மையிலே படைப்பு கடவுள் அந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டவர் தான். 5 முகத்தை படைக்கிறாரு. அந்த 5 முகத்துல ஒரு முகம் தான் நீ சிவலிங்கங்கிற. 4 முகம் தான் 4 வேதம். இந்த 4 வேதத்தை படிச்சுட்டு நீங்க எல்லாம் இந்த பாரத பூமியில ஆன்மீகம் சொற்பொழிவாற்றல் கல்கி திருப்புகழ் அம்மை அப்பன் துணை.